ஐயா தோர, ஐயா தோர,
ஆ இந்த வரமா.
வெரசா வாயா, மணி ஆகி போச்சு. போறதா இருந்தா நேரம் கிளம்ப போயிட்டு வரணும்ல, அதுக்கு தான்.
ஆ இந்த வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு.
ம் வாயா.
சரிம்மா, சரிப்பா, போயிட்டு வரேன். பார்த்து பத்திரமா இருங்க.
இந்தாடா, இந்த கட்டப்பையில மருமவளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், இதையும் மறக்காம எடுத்துட்டு போ.
கட்ட பையா? என்னம்மா இன்னமும் அந்த காலத்திலேயே? ஐயோ, இதெல்லாம் நான் எடுத்துட்டு போல.
ஏண்டாப்பா எடுத்துட்டு போ, மருமகளுக்கோசரம் ஆசாசியம் செஞ்சதை நீ வேணான்னு சொன்னா எப்படி?
ஏமா நீங்க தான் அடுத்த வாரத்துல வரேன்றீங்களா? அப்ப இதை எடுத்துட்டு வாங்கம்மா.
ஏண்டா வீணா போயிடும்டா, செஞ்சதை சாப்பிடணும், உடனே சாப்பிடணும். ஒரு வாரம் கழிச்சு ரெண்டு வாரம் கழிச்சு அதெல்லாம் உடம்புக்கு கெடுதி. கொண்டு போ, நீயா தூக்கிட்டு போற, வண்டியில தானே போற.
ஐயோ, அதுக்குன்னு கட்டப்பையில.
ஏண்டா வண்டியில பின்னாடி வச்சுன்னா அது பாட்டுக்கு வரப்போகுது.
ஷோ, என்னம்மா நீங்க?
நம்ம சுமந்துக்கிட்டு போற மாதிரி தாண்டா பண்ற நீயே.
அம்மா சொல்றாங்கல்ல, எடுத்துட்டு போப்பா.
ம் சரிப்பா.
சரி வாயா.
சரிப்பா, பார்த்து பத்திரம். சரியா?
ம் சரிங்கப்பா, நீங்களும் நேரத்துக்கு மாத்திரை போடுங்க. வரேன்.
ம், போனோடனே ஃபோன் பண்ணுங்க.
ம் சரி.
சரிப்பா, வண்டியில ஏறு. சரி, பையன் அந்த பின்னாடி மாட்டி விட்டுறேன்.
மா, கீழே இது சிந்திருச்சுன்னா என்னம்மா பண்றது?
அதெல்லாம் ஒன்றும் சிந்தாது, சிந்தாம சிதறாம எடுத்துட்டு போ. வண்டியில போறது பார்த்து பத்திரமா போகணும். போகும்போது ஹெல்மெட்டை எடுத்து மாத்திக்க, சரியா?
ம் சரிம்மா.
தூக்கம் எதுவும் வந்துருச்சுன்னு வச்சுக்க, எங்கேயாவது நிறுத்தி தூங்கிட்டு போ. அப்படியே தூக்கத்தோட வண்டியை ஓட்டாம.
ம் சரி.
ஏண்டா பஸ்ஸிலே போகலாம்ல, எதுக்கு வண்டியில அது இதுன்னு?
அம்மா, போன தடவையே அங்க போயிட்டு எங்கேயும் கூட்டிட்டு கூட போக முடியல. அதனாலதான் இந்த தடவை வண்டியே எடுத்துட்டு போயிடலான்னு பார்த்து எடுத்துட்டு போறேன். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பார்த்து போயிட்டு வந்துடுறேன்.
சரி, ஊரில் சம்மந்தி எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லு. இது அடுத்த வாரத்தில் வாரோன்னு சொல்லு, சரியா?
ஆ சரி.
அப்புறம் பத்திரகாளி உங்கள் சித்தி வீட்டுக்கு எல்லாம் வாங்கிட்டு போ. மகா வீட்டுக்கும் போயிட்டு வந்துரு, போகாமல் வந்துடாத, சரியா?
சரி, எல்லா வீட்டுக்கும் போயிட்டு தான் வருவேன். இப்போ நீங்க நவுந்தீங்கன்னா நான் கிளம்பலாம்.
ம் சரியா, பார்த்து பத்திரம். சரியா? காசெல்லாம் வச்சிருக்க தானே?
எல்லாமே இருக்குமா?
ம் சரி, பார்த்து போயிட்டு வா. டே அப்புறம் பையில இருக்கிறதெல்லாம் காத்தோட்டமா எடுத்து வெளியே வைக்க சொல்லு, அப்படியே வச்சிருந்தா அவிஞ்ச மாதிரி இருக்கும்.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
ம் பார்த்து போயா.
நம்ம வீட்டில் டிவின்றதே இல்லை. நீங்கள் வந்து மாட்டவும் தான் நம்ம வீட்டில் டிவியே ஓடுது.
<laughs> இருக்கட்டுங்க, இப்பெல்லாம் பொழுதே போக மாட்டேங்குது. இதெல்லாம் ஏதாவது இருந்தா தான் நமக்கும் பொழுது போகுதுன்னா பாத்துக்கோங்க.
நம்ம காலத்துல எல்லாம் எங்கிட்ட தாச்சு டிவி எல்லாம் இருந்துச்சு. அப்பெல்லாம் என்ன வெளியே உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பேசுறதுதான். அப்பெல்லாம் வந்துட்டு யாரும் சூதுவாதம் நினைக்க மாட்டாங்க. எல்லாரும் மனசுல இருக்கிறத அப்படியே பேசுவாங்க. இப்போ ஒரு வார்த்தை சொன்னாலும் அப்படியே சூதா பிடிச்சிக்கிட்டு யாரை பத்தி பேசுறோமோ அவங்க கிட்ட போய் சொல்லி கொடுத்துட்றாங்க. அது பெரும் பிரச்சனை. அதுக்கு நம்ம வீட்டோடயே இருந்துட்டு போயிடலான்ட்டு இப்பெல்லாம் வெளியவே போறதில்ல, யாருக்கிட்டையும் பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது இல்லை.
ம் ஆமா ஆமா அத்தாச்சி.
சந்தோஷம் மகாவுமே வீட்டுக்கு எல்லா பொருளும் வாங்கி போடணும் வைக்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்துச்சுங்க. நான் தான் ஒன்றும் வேணாம் இப்போதைக்கு, கடை நல்லா இருக்குல்ல அதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்துக்கலான்ட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இதெல்லாம் கொண்டு வந்து மாட்டி விட்டாரு மா மாப்பிள்ளை.
நம்ம வீட்டுக்கு தானம்மா, விடுமா.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டிவி பாக்குறோம். வந்தாச்சா? என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
என்ன வாங்கியிருக்காருலாம் தெரியல, மாமா தான் வாங்கினாரு. நான் வெளியே நின்னுட்டு இருந்தேன், என்னை கூப்பிட்டாரு. சரி வீட்டுக்கு தானே வரணும்ட்டு வந்துட்டேன்.
ஏன் மாப்பிள்ள ஏன் இப்படி செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இதுல என்னத்த செலவு, நம்ம வீட்டுக்கு தானே.
என்னங்க வாங்கிட்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல அதான் மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி குடு சந்தோஷ், நாங்கள் சுத்தம் பண்ணி குழம்பு வைக்கிறோம்.
ஆஹா, அதெல்லாம் கிடையாது.
குழம்பு வைக்காம எப்படி சாப்பிட்றது?
இன்னைக்கு உங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. சமையல் மொத்தமும் இன்னைக்கு என்னோடதும் சந்தோஷோடதும்.
ஐயோ மாப்பிள்ளைய வேலையை வச்சுட்டு மாமியார் உட்காந்து சாப்பிட்டா ஐயோ அது சரியா வராது. நான் எல்லாம் பாத்துக்கிறேன், நீங்க கம்முன்னு எல்லாரும் உட்காருங்க.
அம்மா முடிவு பண்ணதா முடிவு பண்ணது, மாமா சொல்லிட்டாரு.
ஐயோ என்ன மாப்பிள்ளை உங்களை வேலை வாங்கிட்டு நாங்க உட்காந்துருக்கிறது.
அட விடு அத்தாச்சி, அவங்க தான் செய்யறேன்றவங்கள செய்யறவங்கள விடு, செய்யட்டும்.
அப்ப இன்னைக்கு எங்க எல்லாத்துக்கும் லீவு அப்படிதானே?
அப்படியெல்லாம் சும்மா விட மாட்டோம். வெங்காயம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் உரிக்கணும்ல, அதை நீங்க பாத்துக்கோங்க. மத்த வேலையை நாங்க பாத்துக்கிறோம்.
அதானே, மொத்த வேலையும் எங்க தலையில கட்டாம இதை மட்டும் கட்டுறீங்க.
அதெல்லாம் அப்படித்தான். கடகடன்னு வேலையை பாருங்க. நாங்க போயிட்டு இதெல்லாம் கழுவி வச்சுட்டு தேவையான இதெல்லாம் எடுத்து வைக்கிறோம்.
ம் சரி. ஏன் தாச்சி நீங்க சொல்லியிருக்கலாம்ல, பாவம் அவங்கள போய் வேலை வாங்கிக்கிட்டு.
ஒரு நாள் தானே செய்யட்டும் விடு. நம்ம வீட்டுல தானே செய்யறாங்க, வேற யார் வீட்டுல போய் செய்யறாங்க? உமா போயிட்டு அந்த வெங்காயம் இதெல்லாம் போய் எடுத்துட்டு வா, எல்லாம் உரிச்சு வேக வேகமா வேலையை பார்ப்போம்.
ம் சரிங்க அத்தை.
பார்த்து சூதானமா இருக்கணும்யா. நேரத்துக்கு சாப்பிடு, சாப்பிடாம நீ வேலை செஞ்சு இந்த வீட்டை கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
ம் சரிம்மா, நேரத்துக்கு நீங்க சாப்பிடுங்க, மாத்திரை மருந்து எடுத்துக்கோங்க. உடம்பு முடியலன்னா உடனே டிரைவர்கிட்ட சொல்லி அங்க போய் ஆஸ்பத்திரியில பார்த்துட்டு வந்துருங்க, சரிங்களா? யாரையும் எதிர்பார்க்க வேணாம்.
ம் சரியா.
அப்புறம் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். அது என்ன ஏதுன்னு பார்த்து பேசி முடிச்சிருங்க. ஆ
ம் சரிப்பா.
இப்படி சும்மா அவருக்கு அழுதுகிட்டு இருந்தா எப்படி? வேலைக்கு போற மனுஷனை சிரிச்சு வழி அனுப்பி வைக்கணும். இப்படி அழுதுகிட்டே இருந்தா என்ன பண்றது?
ஏடி உனக்கு தான் காசு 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 முக்கியம், எனக்கு என் பையன் தாண்டி முக்கியம்.
சரி, கிளம்புற நேரத்துக்கு எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு விடுங்க. அப்புறம் நீ சும்மா வீட்டோட கடை சும்மா சும்மா தினமும் அங்க போனமும் வரவுமா இருந்தேன்னு எனக்கு தெரிஞ்சது. நீ அங்க போனதுனால ஜூலியோட வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனைன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, நான் உன்னை உண்டுலன்னு ஆக்கிருவேன், தெரியுமா?
ம் அவங்க தான் ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க, நானா போறேன்.
எவங்க கூப்பிடட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், நீ அங்கிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்க கூடாது. ஒன்னால அந்த வீட்டுல எந்த பிரச்சனைன்னு சொல்லி என் பொண்ணு அழக்கூடாது. அவ கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, நீ பார்த்து வச்ச சம்பந்தம் இந்த வீட்டுல இருந்த பாடு இல்ல, சரியா? இவ்வளோ நேரமும் அமைதியா இருக்கேன்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. நான் போயிட்டு வர்றதுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வம்பு தும்புன்னு எனக்கு தெரிஞ்சது, அப்புறம் இருக்கு உனக்கு.
ஐயா, இவ ஒரு வீணா போனவ, இவகிட்ட பேசிக்கிட்டு இருக்காம ஜூலிக்கு ஒரு போனை போட்டு பேசியா, பாவம்.
ம் சரிம்மா.
அப்பா சொல்லுங்கப்பா.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
வீட்டில் இருக்கிறதுக்கு ரொம்ப போரிங்காக இருந்தது, அதான் இந்த தோட்டத்தில் சுற்றி பார்க்கலான்னு சொல்லி வெளியே வந்திருக்கேன். சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்?
சாப்பிட்டியாமா?
ம் சாப்பிட்டேன்ப்பா. ஆனால் என்ன, இங்கே எனக்கு சாப்பிடவே பிடிக்கல. அவங்க ஏதோ தண்ணி மாதிரி ஆக்கி வைக்கிறாங்க குழம்பு, ஒரு மாதிரி நல்லாவே இல்லை, உப்பு இல்லை காரம் இல்லை, ஏன்டா சாப்பிட்றோன்னு இருக்குது.
எம்மாடி, அவங்க வயசானவங்க, அவங்க அப்படிதான் செய்வாங்க. நீ தான் அனுசரிச்சு நீ கொஞ்சம் சமையல் செஞ்சு பழகு, சரியா? நம்ம வீட்டுல இருக்கும்போதே பழகி இருக்கணும், பழகாம விட்டுட்ட. இப்ப போற இடத்துல சிரமமா இருக்குல்ல. இந்நேரத்துக்கு நீ ஒரு இது வேலையை கத்திருந்தீன்னா இன்னைக்கு உனக்கு கஷ்டம் இல்லாம இருந்திருக்கும்ல.
அதுவும் சரிதான்னு இப்போ தோணுதுப்பா. அது மட்டும் இல்லை, வேலைக்கு கூட ஆள் வைக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சின்ன சின்ன வேலைக்கு கூட நம்மளே செய்கிற மாதிரி இருக்கு. அதனால ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கு.
அடுத்த வீட்டுல போய் வேலை செய்யற மாதிரி இருந்தா தம்மா அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம வீடு உன் வீடுன்னு நினைச்சு எதா இருந்தாலும் பண்ணினா மட்டும்தான் அந்த இடத்துல நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்க, கடமைக்கேன்னு செய்யும்போது வெறுப்பா தான் இருக்கும். ஆ
ம் சரிங்கப்பா. சரி, என்ன பண்றீங்க?
இந்தா அப்பா துபாய் கிளம்பிட்டேமா. போயிட்டு இன்னும் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆகும் வரத்துக்கு. பார்த்து பத்திரமா இரு. ஏதாவது ஒண்ணுனாலும் போன் பண்ணு, சரியா? முடிஞ்ச அளவுக்கு நான் வரத்துக்கு முயற்சி பண்றேன்.
சொல்லவே இல்லை என்கிட்ட கிளம்புறேன்னு, இப்பதான் சொல்றீங்க.
சொல்லுவோன் இருந்தம்மா, எங்கம்மா இந்த பிரச்சனையில அங்கேயும் இங்கேயும் ஓடம் ஓடியாரமோ இதை சொல்ல முடியாம போச்சு. எதுவும் நினைச்சுக்காத, உடம்பு பத்திரம், நல்ல நேரத்துக்கு சாப்பிடு வை, குடும்பத்தை அனுசரிச்சு நடந்துக்க, இருக்கிறத வச்சு வாழ கத்துக்கணும், சரியா? ஏதாவது ஒண்ணுனாலும் போன் பண்ணு, சரியா?
என்னப்பா திடீர்னு கிளம்புறீங்க? வந்து பார்க்க கூட இல்லை என்னைய. சரி, நான் இப்ப கிளம்பி வாரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, நான் அதை மணி ஆகி போச்சு, அங்க போயிட்டு அங்க செக்கிங் அது இதுன்னு வெளியே வந்து பார்க்கவும் கூட முடியாது. சரி பாரு, சரியா? சரி வைக்கிறேன்.
ம் சரி, பார்த்து பத்திரம்.
சரிம்மா, அழக்கூடாது. நான் ரீச் ஆயிட்டு கூப்பிட்றேன், சரியா? வரும்போது உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வரேன். ஆ வச்சிடுறேன்.
என்னப்பா சொன்னா ஜூலி?
அலறாமா நான் கிளம்புறேன்னு சொன்னோனையும்.
ச்சே, யாருக்கும் இந்த ஒரு கஷ்டம் வரக்கூடாதியா. காலம் முழுக்க ம் அவளுக்கு எந்த பாசமுமே இல்லை.
சரி விடுங்க, எல்லாம் நம்ம ஜூலிக்காக தானே, பாத்துக்கலாம்.
அது இருக்கட்டும், பவுனு போடணுமே, காசுக்கு என்ன ஏற்பாடு பண்ணீங்களா இல்ல நான் என்ன பண்றது?
ம் உனக்கு வர வேண்டிய நேரத்துல வரும், சரியா? மா வாங்கம்மா போவோம்.
சந்தோஷ், கழுவிட்டியா? கழுவிக்கிட்டே இருக்கேன் மாமா, இன்னும் கழுவி முடியல. சொல்லுங்க மாமா. மூணு கிலோ மீனுக்கு இந்த புளி போதும் தானே? ஆ போதுங்க மாமா. இதோட தக்காளி பழமும் போடுறோம்ல, அதனால புளிப்பு ஓவரா போயிடும். இது போதும். ம் சரிப்பா. இந்த மசாலா ஒரு நாலு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, அதுவும் போதும் இல்ல? ஆ போதும் மாமா. ம் சரி சரி, நீ கழுவு, நான் வந்துடுறேன். ஆ சரிங்க மாமா.
மாமா.
ம் மகா கூட்ட மாதிரி இருந்துச்சு, ஆளையே காணோம். உள்ள படிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படி வெளியே வருவாங்க?
ஓய் மாமா.
என்னடா இது, ஒருவேளை பின்னாடி இருந்து கூப்பிடுவாங்களோ? மகா நான் பாத்துட்டேன், நீங்க பின்னாடி தான் நிக்கிறீங்க, எனக்கு தெரியும். மகா எங்கடா இது, ஆளையே காணோம். என்ன இந்த பக்கமும் இல்ல, இப்ப எங்க இருந்து குரல் சத்தம் மட்டும் கேக்குது? ஒன்னும் புரியலையே. இப்ப புடிக்கிறேன்.
மாமா மாமா
இங்கதான் இருக்கீங்களா? பார்க்க மாட்டேனே.
மாமா மாமா.
எப்படி உங்களை வர வச்சேன் பாத்தீங்களா?
அப்ப நான் இருக்கிறத பாத்துட்டீங்களா?
ஏன் பாக்கலையா?
போங்க மாமா, நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் இது பண்ணலான்னு பார்த்தேன்.
வேலை இருக்கு மகா.
உங்களுக்கு சமைக்கலாம் தெரியுமா? தேவையில்லாத ரிஸ்க் எதுக்கு, அத்தையே நல்லா செய்வாங்க.
மகா, என்னை சாதாரண ஆளா நினைச்சுக்கிட்ட. நான் எப்படி சமைப்பேன்னு உமா அக்கா கிட்டயும் அம்மா கிட்டயும் கேட்டு பாருங்க.
ஓஹோ அப்படியா, சரி சரி. இத்தனை நாள் அத்தை கையால சாப்பிட்டாச்சு, இன்னைக்கு நீங்க சமைங்க சமைங்க, எப்படி இருக்கு நாங்க டேஸ்ட் பண்ணி சொல்றோம்.
ம் சொல்லுங்க சொல்லுங்க. சந்தோஷ் கழுவியாச்சா? ஆ மாமா, அந்த கழுவியாச்சு மாமா, அந்த எடுத்துட்டு வரேன். அப்படியே உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு கழுவிருப்பா. ஆ சரிங்க மாமா. சரி மகா, பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல, நீங்க போங்க. சமையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் உங்களை கூப்பிடுறேன், வந்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்க.
என்னால உதவி எதுவும் உங்களுக்கு ஆகணுமா?
இப்ப நீங்க இங்க இருந்து கிளம்புறதுதான் பெரிய உதவி.
ஓ அப்ப அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு.
ம் நீங்க இருந்த ஒரு வழியும் ஆகாது, அதனாலதான் சொல்றேன்.
ம் அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. சரி சரி.
மகாவை பார்த்தாலே வேலை ஒண்ணும் நடக்காது.
எம்மாடி, இந்த பூண்டு போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் உரிக்கவாமா?
பத்தாத அத்தை, இன்னும் கொஞ்சம் பெரட்டுறதுக்கெல்லாம் வேணும்ல, அதனால இன்னும் கொஞ்சம் உரிங்க.
இல்ல, குழம்புக்கு பூண்டு போட்டா கொஞ்சம் இனிச்ச மாதிரி இருக்குமே அதிகமா போட்டா, அதான் யோசிக்கிறேன்.
அப்படியா அத்தை? சரி, அப்ப அந்த ஒரு பூண்டை மட்டும் உரிங்க, மற்றதை அப்படியே வச்சிருங்க.
ஆ சரிம்மா.
அம்மா அம்மா. என்ன உமா? அம்மா வெங்காயம் அரிஞ்சாச்சுமா, தேங்காய் உரிச்சிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா திருவிடுவேன், அப்புறமேட்டு மசாலாவை அரைச்சி கொடுத்துடலாம். ஐயோ ஒலைய வச்சுக்கிட்டே இருந்துட்டு அதை மறந்துட்டேன் பாரு. சரி இந்த தேங்காயை உரிச்சு போடுறேன். ம் சரிம்மா, சரி அதை போய் பாருங்க, நான் அதை பார்த்துக்கிறேன். அத்தை.
என்னம்மா?
ஏத்த, தனி குடுத்தனத்தில் எல்லா வேலையும் ஒரு ஆளே செய்யணும். இப்படி கூட்டு குடும்பத்தில் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலை செய்யவும் வேலை வேகமாக முடியுதுல்ல அத்தை?
ஆமாம்மா, இப்பதான் எல்லாம் தனி கொடுத்தனும் தனி கொடுத்தனும். அப்பெல்லாம் ஆறு பேர் அண்ணந்தம்பியா இருந்தாலும் ஏழு பேர் அண்ணந்தம்பியா இருந்தாலும் ஒரே வீடு தான், ஒரே ஒலை தான். அப்படி ஆக்கி சாப்பிட்றதுல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், இருந்தாலும் அதுல இருக்க சந்தோஷம் வேற எதுலேயுமே வராது தெரியுமா?
ம் ஆமாங்க அத்தை.
கூட்டு குடும்பத்துல ஆளாளுக்கு ஒரு வேலை செஞ்சோம்னாலும் வேலை முடியும். அது மட்டும் இல்லாம சம்பாதிக்கிறதுல ஆளாளுக்கு ஒரு ஒரு பங்கு கொடுத்தாலே போதும், வேலை முடியும். இதுவே தனியா இருந்தா எல்லாத்தையும் ஒரே ஆளே பார்க்கணும், ஒரே ஆளே செய்யணும், ஒரே இது அப்படி இருக்கும்போது ரொம்ப சிரமமா போயிடும். இப்படி இருக்கிறதுல சந்தோஷமும் இருக்கும். ஒருத்தருக்கு கஷ்டமா இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு இதா இருந்தாலும் சரி, இன்னொருத்தர் அந்த வேலையை இழுத்து போட்டு பார்ப்பாங்க. அது ஒரு தனி சந்தோஷம் தாமா. என்ன இப்பதான் அதெல்லாம் யாருக்கும் புரியறதில்ல.
ஆ ஆமாங்க அத்தை.
அதுவும் கூட்டு குடும்பம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. எந்த அளவுக்கு அனுசரிச்சு போறோமோ அந்த அளவுக்கு தான் குடும்பம் குடும்பமா இருக்கும். இப்பதான் பொழுத போக்கிற முடியலன்னு சொல்லிட்டு டிவி அது இது அது இதுன்னு எல்லாம் வந்திருக்கு. ஆனா அப்பெல்லாம் எது இருந்துச்சு? பொழுத போக்குறதுனா குடும்பத்தில் உள்ளவங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுல. அது மட்டும் இல்லாம எல்லாரும் மனசு விட்டு பேசவும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த நிமிஷமே முடிஞ்சு போயிடும். அது ரொம்ப நாளைக்கு நீடிக்கவும் நீடிக்காது. அதெல்லாம் ஒரு வரமா. இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் அது கிடைக்கல, அவ்வளவுதான். சரி வேலையை பாரு, சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணுவோம்.
எம்மாடி, நேர நேரத்துக்கு சாப்பிடு, சாப்பிடாமலாம் இருக்காது சரியா? மாத்திரையெல்லாம் ஒழுங்கா போட்டுக்கோ.
ம் சரிங்க பெரியப்பா. நீங்களும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க பெரியப்பா. நேரத்துக்கு சாப்பிடுங்க.
ஆமா, இதுங்க கிட்ட யாரு கேட்டா? இதுங்க வேற வந்து வந்து முன்னாடி நின்னுக்குதுங்க. அப்பதான் ஏதாவது இருந்தாலும் கறந்துக்கிட்டு போலான்னு.
மாமா பார்த்து பத்திரமா இருங்க மாமா.
ம் சரிம்மா. மகளை நல்லா பாத்துக்க, அதான் ரொம்ப முக்கியம். வேலை வெட்டியெல்லாம் அப்புறமேட்டுக்கு இருக்கட்டும். ஏதாவது ஒண்ணுனாலும் உடனே ஃபோன் பண்ணுங்க. மாறா, அக்காவுக்கு வயிறு வலின்னா உடனே வண்டியை எடுத்துக்கிட்டு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிரு சரியா? சாவி அப்பாய் கிட்ட தான் கொடுத்துட்டு போறேன். ம் சரிங்க பெரியப்பா. எதுனாலும் கவலைப்படாதீங்க, அப்பாய் கிட்ட நான் எல்லாம் சொல்லியிருக்கேன் சரியா?
இந்த கிழவி என்னைக்கு எங்க குடும்பத்தை விட்டு போகுதோ அன்னைக்கு தான் எங்களுக்கு நல்லது. நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல முடியல, எல்லாம் இதுகிட்ட சொல்லியிருக்கேன் இதுகிட்ட சொல்லியிருக்கேன்னு.
சம்மந்தியம்மா போயிட்டு வரோங்க.
பார்த்து போயிட்டு வாங்க சம்மந்தி. அப்பப்போ ஃபோன் பண்ணிக்கங்க சம்மந்தி, ஃபோன் பண்ணாமலாம் இருக்காதீங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க.
ம் சரிங்க. சரிம்மா, அழுதுகிட்டு நீங்க உடம்புக்கு எடுத்துக்காதீங்க சரிங்களா? நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஒழுங்கா வீட்டுல இருந்து எங்க அம்மாவை பாத்துக்கிற வழியை பாரு, சும்மா அங்க இங்கேயும் போய்கிட்டு இருக்காம.
இப்படி பேசி போறதுக்குள்ள பிளைட்டே போயிரும், சீக்கிரம் ஏறுங்க.
ம் ம் ஃப்ளைட்டுன்னு சொல்ல வரல, பிளைட்டான். வரேன்.
போனோடனே போன் பண்ணியா? போன் பண்ணாம இருக்காத. ஏன் அத்தை இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? நீங்க அழுதீங்கன்னா மாமாவுக்கு கஷ்டமா இருக்கும்ல. அழாதீங்க அத்தை, வேலைக்கு தானே போறாரு, வந்துருவாரு. இல்லம்மா, இந்த பாதகத்தி காசு காசுன்னு அவனை வேலைக்கு தான் அனுப்பி வைக்கிறா. இருன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறா. நிம்மதியே இல்லாம போறான் என் பையன்.
விடுங்கம்மா, எல்லாம் மாறும், அழாதீங்க.
இவங்களுக்கு இதை செய்யுங்க, அவங்களுக்கு அதை செய்யுங்கன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யறான். ஆனா அவனுக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லை. அதை நினைச்சாதம்மா வருத்தமா இருக்கு.
விடுங்க, நம்மெல்லாம் தான் இருக்கோம்ல, பார்த்துக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.